ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
நமச்சிவாய். வாக்கர்த்தா விவசம்பிருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தையே ஜெகத பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனுடைய திருவடிகளை வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை அன்பு நேயர்களே, பக்தர்களே, ஆடி மாத ராசி பலன்கள். அன்பு பக்தர்களே, tamil மாதம் ஆடி மாத ராசி பலன்கள். இந்த ஆடி மாதத்தை பொறுத்தவரையிலே முதல்ல நம்ம கிரக நிலவரங்களை பார்த்து விடுவோம். இத்தனை நாளாக அந்த செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்றிருந்தார், மேஷராசியில் இருந்தார். அதனால் பலவிதமான நன்மைகள் எல்லாம் நடைபெற்றது. அதோடு இல்லாமல் ஒரு சில இடங்களில் நிறைய தீ விபத்துகள் ஏற்பட்டது. நாம் முன்னாடியே சொல்லியிருந்தோம், பதிவுகள் கொடுத்துருந்தோம். மெயினாக இந்த டெக்ஸ்டைல் துணி கடைங்க வச்சுருக்கக்கூடியவங்க, துணி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, பருத்தி ஆலைகள் வச்சுருக்கக்கூடியவங்க, அதே போல் வெடிபொருட்கள் இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவங்க, இவங்க எல்லாருமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அதுவும் நீங்கள் மேஷ ராசியாக இருப்பீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். மேஷம், விருச்சகம் இவங்கெல்லாம் அப்படின்னு நம்மளுடைய பதிவு போட்டிருந்தோம். அப்போது செவ்வாய் வெப்பமான சூரியன் உச்சமடையக்கூடிய தன்னுடைய வீட்டில் இருந்தார். அதனால் பழைய பல வகையான தீ விபத்துகள், ஆக்சிடெண்ட்டு இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இதையெல்லாம் நம்ம முன்கூட்டியே சொல்லியிருந்தோம். அதான் விஷயம், பதிவுகள் போட்டிருந்தோம் அந்த செவ்வாய் பயிற்சியில். அதே போல் இந்த ட்ரெயின் விபத்துகள் பார்த்தோம். இது எல்லாமே செவ்வாய் பகவானுடைய ஆட்சி காலத்தில் நடைபெற்றது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அந்த செவ்வாயுடைய மாற்றங்கள் என்ன மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம பன்னிரெண்டு ராசிக்கும் தனியாகவே ஒரு பதிவுகளை கொடுத்துருந்தோம். ஸோ நம்ம கிட்டத்தட்ட நம்ம சொன்னது ஒரு முப்பது சதவிகிதம் நல்ல முறையில் மேட்ச் ஆச்சு. அது பார்த்து பலன் பெற்றவர்களும் இருந்திருப்பார்கள். ஸோ அப்போ அந்த மாதிரியான பாதிப்புகளிலிருந்து இந்த ஆடி மாதம் உங்களுக்கு விடுதலை. இந்த ஆடி மாதத்துக்கான தலைப்பே நம்ம என்ன வச்சுக்க போனோம்னா, பாதிப்புகளிலிருந்து விடுதலை. காரணம் என்ன? செவ்வாயுடைய பெயர்ச்சி, சுக்கிரனுடைய பெயர்ச்சி நடந்தது, சனியுடைய வக்ரம் நடந்திருக்கு. ஸோ இந்த மூன்று கிரக மாற்றங்கள் இந்த ஆடி மாதத்தில் நிகழ்ந்திருக்கு. செவ்வாய் இடம் மாறிட்டார், சுக்கிரன் இடம் மாறிட்டார், சனி வக்ரம் ஆயிட்டார். அப்போ இந்த மூன்று கிரக மாற்றங்களினால் எல்லா விதமான பாதிப்புகளிலிருந்தும் உங்களுக்கு விடுதலை என் அன்பு நேயர்களே. அப்போ இந்த ஆடி மாதம் கிரக நிலவரத்தை பொறுத்தவரையிலே செவ்வாய் பகவான் தனக்கு இரண்டாவது வீடாக இருக்கக்கூடிய தனஸ்தானத்தில் சுக்கிரனுடைய வீட்டில் அமைகிறார். உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இந்த ஆடி மாதம் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் மங்களகரமானதாக அமையப்போகிறது.
ஆடி மாதம்னு சொல்லிட்டாலே நமக்கு ஒன்றும் கேட்க வேணாம், ரொம்ப விசேஷமாக இருக்கும். அம்மன் கோயில் விசேஷம், ஊர் திருவிழா, கொடை கொடுக்கறது, இப்படி நிறைய விசேஷங்களாக இருக்கும். வீட்டில் கூழ் ஊற்றுறது, வீட்டில் சாமி கும்பிட்றது, இப்படி நிறைய ஆடி பூரம், ஆடி பதினெட்டு, அப்புறம் வந்து வரலட்சுமி நோன்பு, எல்லா விசேஷமும் ஆடி மாதம்தான். தட்சிணாயன புண்ணிய காலம், இப்படி நிறைய விசேஷங்கள் ஆடி மாதத்தில் வரப்போகுது. மெயினாக இந்த ஆடி மாதம் நல்லா இருக்குன்னு சொல்கிறதுக்கு ஒரே காரணம் தான். அதை பொறுத்தவரையிலும் செவ்வாய் பகவான் குருவோடு இணைந்திருக்கிறார் சுக்கிரனுடைய வீட்டில். இந்த காம்பினேஷன் இருக்கு. இந்த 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 மாதம் எங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு எப்படி சாமி சொல்கிறீங்க, பாதிப்பு விலகும்னு எப்படி சாமி சொல்கிறீங்க அப்படின்னு என்ன ஒருத்தர் குறுக்கு கேள்வி கேட்குறாங்க, கிராஸ் கொஸ்டின் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் சொல்லுவேன், சார் செவ்வாய் பகவான் வந்து தன்னுடைய கால தன்னுடைய வீட்டுக்கு காலபுருஷனுக்கு இரண்டாவது வீடாகிய தனஸ்தானத்தில் சுக்கிரனுடைய வீட்டில் போய் உட்காந்துருக்காரு. பணத்துக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடிய பணாதிபதி பணக்காரன் குருவோடு போய் இணைஞ்சிருக்காரு. சின்ன சிறுபணமாகிய மகாலட்சுமியும் சுரூபமாக விளங்கக்கூடிய சுக்கிரனுடைய வீட்டில் போய் உட்காந்துருக்காரு. அந்த சுக்கிரன் தனக்கு இரண்டாவது வீட்டில் உட்காந்துருக்காரு. அப்போ குரு சுக்கிரன் செவ்வாய் என்பது குரு மகாலட்சுமி யோகம், குரு மங்கள யோகம். நிச்சயமாக இந்த காம்பினேஷனால் இந்த ஆடி மாதம் நம்முடைய பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் கட்டாயம் நல்ல மாற்றம் ஏற்பட போகிறது. நல்ல வருமானம் வரக்கூடிய மாதமாக அமையப்போகுது. உங்களுடைய கஷ்டங்கள் விலகக்கூடிய மாதமாக விலக விளங்கப் போகிறது. குறிப்பாக உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகிறது. இன்னும் கூட சொல்லலாம், நீங்கள் ஏதாவது லோன் ஏதாவது அப்ளை பண்ணியிருக்கலாம். அந்த மாதிரி லோன் ஏதாவது அப்ளை பண்ணி ரொம்ப நாளாக அது இழுத்துட்டுருக்கலாம். ஆறு மாதம் இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன் இழுத்துட்டு இருக்கலாம். ஸோ அதெல்லாம் இமீடியட்டாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. சி இது நான் ஃபுல் டீட்டெயிலாக நம்ம உள்ளே பார்க்க போகிறோம். இது ஒரு காமன் ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் காமனான அந்த கிரக நிலவரங்கள் தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதே போல் இந்த மாதத்தை பொறுத்தவரையில் சூரிய பகவான் கடகராசியிலே சஞ்சாரம் செய்கிறார். தனக்கு ஆறு எட்டாக சனி பகவான், அந்த சூரியனுக்கு மூணு ஒன்பதாக ராகுவும் கேதுவும் அமைந்திருக்கிறார். சூரியனுக்கு மூணு ஒன்பதாக இருக்கக்கூடிய ராகு மிக அற்புதமான ராகு, மோட்ச வீட்டில் இருக்கக்கூடிய ராகு, திருமால் வழிபாடு செய்யக்கூடிய ராகு, பாற்கடலில் இருக்கக்கூடிய ராகுவாக இந்த ராகு இருந்து அமிர்தத்தை இந்த நாட்டிற்கு, இந்த பூமிக்கு, இந்த பிரபஞ்சத்திற்கு அமிர்தத்தை வழங்கப் போகிறார். போன மாதம் ஒரு விஷத்தை வழங்கினார், இந்த மாதம் அவர் வந்து அமிர்தத்தை வழங்கப் போகிறார். ஸோ உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பர்களே, இந்த ஆடி மாத பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்குது, ஸ்பெசிஃபிக்காக உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடுவோம் வாருங்கள். நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பட்டனை அழுத்துங்க, நிச்சயமாக பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த dhanusu rasi நேயர்களே, dhanusu rasi நேயர்களே, இந்த மாதம் ஆடி மாதம் ஒரு சிறப்பான மாதமாக அமைகிறது. குறிப்பாக தனுசு ராசிக்கு ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமே ஆனால், நோய் நொடிகள் இருக்குமே ஆனால் நோய்கள் விலகி கூட விலகக்கூடிய மாதமாக அமைகிறது. நோய்கள் விலகி ஆரோக்கியமான பெருவாழ்வு அல்லது ஆயுள் பாவங்கள் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது தனுசு ராசி நேயர்களே. தனுசு ராசியை பொறுத்தவரையிலும் திடீர் உடல் நலக்குறைவுகள் ஏற்பட்டிருக்கலாம். கடந்த மாதம், போன மாதங்களில் அல்லது கடந்த கடந்த சில நாட்களில் திடீர் உடல் நலக்குறைவுகள் ஏற்பட்டிருக்கலாம். தொடர்ந்து ஆஸ்பத்திரிக்கு செலவாகிட்டே இருக்க சாமி, அடுத்து அடுத்து பாருங்க, வீட்டம்மா அப்படி இருந்தாங்க, மனைவி அப்படி இருந்தாங்க, பசங்களுக்கு ஆச்சு, வீட்டுக்காருக்கு இப்படி ஆச்சு, அம்மாவுக்கு ஆச்சு, அப்பாவுக்கு ஆச்சு, இந்த மாதிரி அடுத்து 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 வீண் செலவுகள், ஆரோக்கிய குறைவுகள், ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ் இந்த மாதிரி போயிருக்கும். ஸோ அந்த மாதிரியான உடல்நிலை குறைவுகள் இருக்குமே ஆனால், அல்லது மனசில் ஒரு தைரியம் இல்லாமல் இருக்கிறது, மனசு ஒரு குழப்பமாக இருக்கிறது, மனசில் ஒரு பயமாக இருக்கிறது, ஒரு தைரியமே இல்லை சாமி அப்படின்னு சொன்னாக்கா நிச்சயமாக இந்த மாதம் முதல் ஆடி மாதத்திலிருந்து உங்களுக்கு நல்ல மன தைரியம் கிடைக்கும் தனுசு ராசி நேயர்களே. அப்போ அந்த மாதிரியான மாற்றங்கள் நிகழ வேண்டும் என்று சொன்னால் உங்கள் பிறப்பு ஜாதகத்தின்படி நீங்கள் செய்து கொள்ள வேண்டிய பரிகாரங்கள், பிராயச்சித்தங்கள் முக்கியமானதாக இருக்கும். அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகம் என்ன கால நேரத்தை எந்த கிரகத்தை சுட்டி காட்டுகின்றது அல்லது என்ன பாவதோஷத்தை கர்ம வினைகளை சுட்டி காட்டுகின்றது என்பதை அறிந்து அந்த பாவதோஷங்கள் விலகுவதற்கான சரியான பரிகாரங்களை தேர்ந்தெடுத்து குருவுடைய வழிகாட்டுதலின்படி செய்வீர்களே ஆனால் இந்த ஆடி மாதத்திலிருந்து சந்தோஷமான எதிர்காலம் உங்களுக்கு அமையும் தனுசு ராசி நேயர்களே. அதோடு மட்டுமல்ல, கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமேயானால் மெயினாக தனுசு ராசிக்கு இருக்கக்கூடியது கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் தான். நிறைய பெரிய பெரிய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் ரொம்ப உயர்ந்த நிலையில் இருக்க, சாதாரண நிலையில் இருக்கக்கூடியவங்களும் கஷ்டப்படுறாங்க. சாதாரண ஒரு பத்தாயிரரூபா, பாஞ்சாயிரரூபா, இருபதாயிரரூபா சம்பாதிக்கக்கூடியவனுக்கும் கடன் இருக்குது. பல கோடி வைத்திருக்கக்கூடிய இருபத்தஞ்சி ஐநூறு கோடிக்கு சொத்து இருக்க சாமின்னு எனக்கு ஒருத்தர் சொல்கிறார். எனக்கு கொல்லிமலையில் பெரிய எஸ்டேட்ஸ் இருக்குது, அங்கே நான் வந்து ஸ்கூல் காலேஜஸ்லாம் வச்சு நடத்துகிறேன், எனக்கு அர்ஜென்ட்டாக ஒரு இருபத்தஞ்சி கோடி வேணும் அப்படிங்கிறார். அவ பார்த்துக்கோங்க. அப்போ பல கோடி வைத்திருக்கக்கூடியவர்களுக்கும் கடன் சுமைகள் இருக்குது. அப்போ கிரகத்தை பொறுத்தவரையில் கிரகம்தான் ஜெயிக்கும் என்பதை இது எடுத்துரைக்கின்றது. அப்போ அந்த மாதிரி பெரிய பெரிய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களே, உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீரும். அடைக்க முடியாத கடன் சுமைகளை கூட அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்றது எனதருமை தனுசு ராசி நேயர்களே. கடன் எப்படி சாமி அடையும்? எனக்கு இத்தனை கோடி இருக்குது, எனக்கு இவ்வளோ லிமிட் இருக்குது, சி எப்படி கடன் அமையும்? விற்காத ஒரு இடத்த விற்று நீங்கள் அந்த கடனை அடைச்சி அந்த இடத்த தான் இந்த இந்த தொழிலேருந்து எடுத்து தான் நீங்கள் அந்த இடத்தையும் நீங்கள் வாங்கியிருப்பீங்க. அப்போது விற்காத இடங்களை தான் உங்களுக்கு பிஸ்னஸ் வந்து செட்டில் ஆகலாம், இல்லை பிஸ்னஸ் செட்டில் ஆகலாம், வர வேண்டிய காசு உங்களுக்கு வந்து சேரலாம், அல்லது பிஸ்னஸ் வந்து கொஞ்சம் புது ஆர்டருங்க கிடைக்கலாம். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் வந்து பெரிய பெரிய கடன் சுமைகளை கூட அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்றது எனதருமை தனுசு ராசி நேயர்களே. அதே போல் மெயினாக இருக்கக்கூடிய பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னாக்கா வம்பு வழக்குகள், சொத்து தகராறுகள், குடும்ப பிரச்சனைகள், மெயினாக இந்த டிவோர்ஸ் கேஸ் போட்டிருக்கக்கூடியவங்க, அதாவது குடும்ப வாழ்க்கையில் மன வாழ்க்கையில் சரியாக வாழ முடியாமல் ஆறு மாதம்தான் ஆச்சு கல்யாணம் ஆகிட்டு, கல்யாணம் ஆகிட்டு ஒரு மாதம்தான் ஆச்சு, கல்யாணமே ஆகலை, அது மாதிரி டிவோர்ஸ் கேஸில் இருக்கக்கூடியவங்க, அதில் வந்து வீண் பழி சுமத்தக்கூடியவர்கள், பழி வாங்கக்கூடியவர்கள், மிரட்டி பொருள் பறிக்கக்கூடியவர்கள், அபாண்டமாக பொய் சொல்லக்கூடியவர்கள், இந்த மாதிரிலாம் அந்த வம்பு வழக்கில் நம்ம நிறைய பார்க்குறோம். அது போக குடும்ப பிரச்சனைகள், அண்ணன் தம்பிங்க பிரச்சனை, சொத்து தகராறுகள், நான் கையெழுத்து போட மாட்டேன், நீ கையெழுத்து போட மாட்டேன், எனக்கு தான் வழி, எனக்கு மேலே உனக்கு கீழே. அதே போல் இட பிரச்சனைகள், ஒருத்தர் இடத்த இன்னொருத்தர் அபகரிக்கணும்னு நினைக்கிறது, அடுத்தவன் பொருளுக்கு ஆசைப்படுறது, அடுத்தவங்க இடத்துக்கோ வீட்டுக்கோ ஆசைப்படுவது, இந்த மாதிரியான இடதோஷங்கள், வம்பு வழக்குகள், பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் சரியாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ அதுக்குரிய இடதோஷ பரிகாரங்கள் செய்து கொள்வது நன்மை தனுசு ராசி நேயர்களே. அதே போலத்தான் வேலை செய்கிற இடத்துல அல்லது தொழில் சார்ந்து பிரச்சனைகள், அது சம்பந்தமான வம்பு வழக்குகள். இப்போ வேலை செய்கிறாங்க ஒரு இடத்துல, வீண் பழி கொடுத்து செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகளை கொடுத்துருக்கலாம், அல்லது வந்து டிபார்ட்மெண்ட் வைஸ் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கலாம், இல்லை அவங்களுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் என்கொயரி கொடுத்துருக்கலாம். அது கவர்மெண்ட் ஜாபோ ப்ரைவேட் ஜாபோ, ப்ரைவேட் ஜாபாக தான் ஒரு மீட்டிங் வைப்பாங்க. சி அப்போ வந்து அந்த மாதிரியான பிரச்ச மேலதிகாரிகள் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாமல் இருக்கலாம். இதனால் ஒரு மன உளைச்சல், ஒரு மன விரக்தி, மனசில் ஒரு பயம், தேவையில்லாத ஒரு கன்ஃபியூஷன்ஸு, அதே போல் டிப்ரெஷனு, இந்த மாதிரியான ஒரு ஃபியர்னஸ்ஸு, இதெல்லாம் உங்களுக்கு இருக்குமே ஆனால் அந்த வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, குடும்பம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வம்பு வழக்குகள், மனசில் இருக்கக்கூடிய பயம் விலகும் தனுசு ராசி நேயர்களே.
இறுதியாக செய்வினை கோளாறுகள், கண்ணுக்கு தெரியாத பிரச்சனைகள், கடும் பிரச்சனைகள், இதெல்லாம் காரணமாக இருக்குமா? சாச்சா இப்படிலாம் இருக்கவே இருக்காது சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய கண்ணுக்கு தெரியாத மறைமுகமான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த மறைமுகமான பிரச்சனைகள் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எனதருமை தனுசு ராசி நேயர்களே, செய்வினை கோளாறுகள். அப்போ இந்த செய்வினை கோளாறுகள்லாம் இருக்குது அப்படின்னாக்கா அது உலகம் முழுவதும் வாழக்கூடிய தனுசு ராசி நேயர்களே, நீங்கள் அது எந்த நாட்டில் இருந்தாலும், எந்த மாநிலம், எந்த மாவட்டம், வெளி எங்கே இருந்தாலும் சரிதான், அதை உடனடியாக அதுக்குரிய பரிகாரங்கள், பிராயச்சித்தங்கள் செய்து கொள்வது சிறப்பு. எந்த மாதம்? ஆடி மாதம் அதற்கு ஒரு தகுந்த மாதமாக அமைகின்றது. அது இடதோஷமாக இருக்கலாம், செய்வினை கோளாறாக இருக்கலாம், மந்திர மாந்திரீக தோஷங்களாக இருக்கலாம். நிச்சயமாக எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருந்த பொதுவாக தனுசு ராசிக்கு இந்த மாத பலன் நாம் ஒரு வரியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நோய், எதிரி, கடன், இந்த மூன்று பிரச்சனைகளில் இருந்தும் தனுசு ராசிக்கு விடுதலை. நோய்கள் பிரச்சனை, எதிரிகளுடைய பிரச்சனை, கடன் பிரச்சனை, இந்த மூன்று பிரச்சனைகளிலிருந்தும் தனுசு ராசிக்கு வெற்றி கிடைக்கப் போகின்றது. உங்களுடைய போராட்டங்கள், உங்களுடைய முயற்சிகள் ஜெயிக்கும், கவலை வேண்டாம் தனுசு ராசி நேயர்களே. அதே போல தான் உத்தியோகம், வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் தனுசு ராசி நேயர்களே சிறப்பானதாக இருக்கும். வேலை கிடைக்கும், முதல்ல வேலை கிடைக்கும். நிறைய தனுசு ராசி என்பர்கள் வேலை இல்லாமல் இருக்காங்க, வேலை கிடைக்கும். வேலை வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும். அதோடு மட்டுமல்ல, புதிய வேலை வாய்ப்புகள் அமைவதற்கும் வாய்ப்புகள் உண்டு, இடமாற்றங்களுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் சினிமா துறையை சார்ந்தவர்கள், மீடியா துறையை சார்ந்தவர்கள், அரசியல் குடும்பத்தை சார்ந்தவர்கள், இப்போ சினிமா துறையை சார்ந்தவங்களுக்கெல்லாம் நிறைய வருமான பிரச்சனை இருக்கலாம், தொழில் பிரச்சனைகள் இருக்கலாம். அவங்களுக்கும் நிறைய அந்த சொத்து தகராறு, குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம், அல்லது ஆரோக்கிய குறைவுகள், திடீர் ஒரு அந்த மன கஷ்டம், அல்லது வேறு ஏதேனும் ஒரு பிளாக் மேஜிக் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் தனுசு ராசி அன்பர்களே, சினிமா துறை அரசியலை சார்ந்த நண்பர்களே, மீடியா துறையை சார்ந்த தனுசு ராசி நேயர்களே, இந்த ஆடி மாதம் உங்களுக்கு மன மகிழ்ச்சி, மன நிம்மதியை தரக்கூடிய மாதமாக அமைகிறது. ஸோ எப்படி பார்த்தாலும் ஒரு மகிழ்ச்சியான மாதமாகவும் சிறப்பான மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது. அப்போ உங்களுடைய கேள்வி என்ன? நீங்கள் என்ன மாதிரியான தொழில் செய்கிறீங்க? எந்த இடத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள்? இப்போ உங்களுடைய கேள்வியை கொண்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும்.
அப்போ உங்களுடைய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும், உங்களுடைய கவலைகள் அல்லது உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் கவலை வேண்டாம். தனுசு தனுசு ராசி நேயர்களே, உங்களுடைய பிறப்பு ஜாதகம் பேசும், அதை கொண்டு பரிகாரங்கள் செய்து கொள்ளுங்கள் என்று தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம், ஜெயவராய்.